குரு சாப்பிடுமா, கால் வீங்கி போய் நடக்க முடியாமல் உனக்கு மருந்து வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மருந்து வரப்போகுது. மருந்து கொடுத்துட்டோன்னா கால் வலி சரியாயிடும். எலும்பு எலும்பு உடஞ்சிருக்கான்னு தெரியல. சாப்பிடு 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 ஆ சாப்பிடு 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 நல்லா சாப்பிடு. அப்போ தான் வலி தாங்க முடியும். ம் நல்லா சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்றி, நீ சாப்பிடு. என்னம்மா குட்டி சாப்பிடு, சாப்பிட்றி, சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. என்னாச்சு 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 என்னம்மா என்னாச்சு சொல்லு. சாப்பிடு போ. என்ன பண்ணுற? தண்ணி வேணுமா? சரி குடி, தண்ணி குடிச்சு குடி. எங்கே போய் உடச்சிக்கினு தெரியலையே. காலு கதவு கதவுல ஏதாவது சாத்திட்டாங்களா, இல்லை எங்கேயாவது குதிச்சு அடிபட்டுடுச்சா? ஏன் அவ்வளோ கனமாக வீங்கி போயிருக்கு? ம் மருந்து உனக்கு கொஞ்ச நேரத்தில் வந்துடும். வந்ததுன்னா ம் உனக்கு வெளியெல்லாம் போயிடும். அப்படியும் போகலைன்னா எடுத்துன்னு போய் ஊசி தான் போடணும். குச்சிமா அவ்வளோ தண்ணி தாகமாடி. குழந்தைக்கு எதுவுமே கொடுக்கலையேடா. ஏம்மா சக்தி பயோ, குழந்தைக்கு தண்ணி கூட குடிக்கலையா? அப்போதான் இவ்வளோ தண்ணி தாகமாகறான். தண்ணி ஊத்துட்டாடி, தண்ணி ஊற்றுட்டுமா? எப்படி தண்ணி ஊற்றுறான் குடி. அடே இருமா இருமா தண்ணி ஊத்துற. தா குச்சி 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 குச்சி. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது போல இருக்குதா குழந்தை. காலையிலேருந்து சாப்பிட்டு சாப்பிடலையா? சாப்பிட்டானா? தண்ணி குடிக்கலையா? ம் குருமா குச்சி குச்சி குச்சி. பா ரொம்ப தண்ணி தாகத்தில் இருக்கிறான். சரியான தண்ணி தாகம். அது கருப்பு பூனை வேற வருது, வந்து குழந்தைகிட்ட வந்து சண்டைக்குன்னே வருது. கரெக்டாக வெடிகால காலையில் மூணு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே வந்துடுது. அது வரக்கூடாதுன்னு தான் நான் இந்த இடத்துல படுக்கிறேன். அவன் என்னையும் தாண்டி வந்து ம் அதான் மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ வரான்ல, வரான்.
போ நைட்டு வந்தான்ப்பா. நைட்டு வந்து ஏறி போயிட்டான்.
குழந்தைகிட்ட சண்டை போடுறதுக்குன்னே வரான். ஆ அவனை என்ன பண்ணுறது?
குழந்தைய இந்த மாதிரி பண்ணுறானே. போதுமாடி? நடக்க முடியலம்மா, குழந்தை நடக்க முடியாமல் கஷ்டப்படுது. வலிக்குதாடி? கால் வலிக்கா? ரொம்ப வலிக்குது குழந்தைக்கு. என்ன பண்ணுறது? சரி வா, பத்துக்கு வா வா, பத்திரியா? வா, மேலே வா, மேலே வா, வா வா, பத்தா வா வா, மேலே வா வா, மேலே வா, பத்தா மேலே வந்துரு, வா, பெட் மேலே வந்துரு, வா செல்லம், வாமா இங்கே வா, மேலே வந்துரு, வா. வாமிட் வருதாம்மா? மேலே வாமா, வா, மேலே வந்துரு, வா. தூக்கி விட்டா? தூக்கி விட்டுமா மேலே? வா வா, நான் தூக்கிடுறோம், மெல்ல வா வா, மெல்ல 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 மெல்ல. எம்மா எம்மாடி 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 எம்மாடி. ஆ பத்தா பத்தா போ, பத்தா அடிச்சலாம், பத்துக்கோ, பத்தா பத்தா, தள்ளுமா குழந்தை, தள்ளு, வழி விடு, பத்தா. ஆமாம் அதான். ஆ தூங்குறியா? தூங்கு, நல்லா தூங்கு. சரி.